அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் கருணை, அல்லாஹ் தஆலா நம்மை முஸ்லிமாக மூமினாக படைத்து மேலும் தனது ஹபீப் நாயகம் ஈருலக சக்கரவர்த்தி ஆகிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த புனிதமிகு உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக ஆக்கி அருள் புரிந்திருக்கிறான். அப்படி அவர் அல்லாஹ்வுக்கு அனைத்து புகழும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டுமின்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அன்பானவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கி எழுந்தவுடன் எவ்வாறு செயல்கள் செய்வார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கி எழுந்தவுடன் தனது கரங்களை கொண்டு முகத்தில் தடவுவார்கள். முஸ்லிம் ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், ஃபஸ்தகர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜலஸ யம்சஹு நௌம் அன் வஜ்ஹிஹி பியதிஹி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கத்தில் இருந்து விழித்து விட்டால் எழுந்து அமர்ந்து அவர்கள் தன்னுடைய கரங்களை கொண்டு தன்னுடைய முகத்தில் தடவுவார்கள். அப்பொழுதுதான் முகத்தில் தடவுவது ஏற்பட்டு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும் என்பதற்காக இவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள். அதற்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவை ஓதுவார்கள். புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுசூர். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும் என்பதா சொல்லிவிட்டு, அல்லதி அவன் எப்படியாப்பட்டவன் என்று சொன்னால், அஹ்யானா பஅதமா அமாதனா, இந்த மௌத், இந்த சிறிய மௌத்திற்கு பிறகு மீண்டும் எங்களை ஹயாத்தை கொடுத்து எழுப்பினாயே, அப்படியாகப்பட்ட அல்லாஹ்விற்கு அனைத்து புகழும் உண்டாவதாக. வ இலைஹி நுஷூர், இன்னும் அவனின் பக்கமே மீளுவது இருக்கிறது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹி நுஷூர் என்பதாக இந்த துஆவை ஓதுவார்கள். அன்பானவர்களே, நாம் இந்த துஆவை மனனம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சிலர் மனனம் இருந்தும் அதை நாம் தூங்கி எழுந்தவுடன் ஓதாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். எது எதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத் என்று நமக்கு தெரிய வருகிறதோ அவைகளை நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நடக்க வேண்டும்.
அப்படி எடுத்து நடப்பதின் காரணமாகத்தான் அல்லாஹ்வுடைய நேசத்திற்கு ஆளாகுவோம், அல்லாஹ் தாலாவுடைய இறை நேசராக நாம் ஆக முடியும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பிறகு மிஸ்வாக்கு செய்வார்கள். தூங்கி எழுந்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக்கு செய்வார்கள். இவ்வாறாக தூங்கி எழுந்தவுடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான அந்த செயல்களை நாமும் பின்பற்றினோம் என்று சொன்னால், முன்னால் ஒரு ஹதீஸில் சொல்லி காமிச்சோம், மருளாத்து ரப்பி, அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்திற்கு ஆளாக்கும் நம்மளை என்பதாக சொல்லி காமித்தோம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததை போன்றே நாமும் தூங்கி எழுந்து நம்முடைய முகத்தை தடவி அந்த துவாவை ஓதி மிஸ்வாக் செய்வது என்பதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான காரியங்கள் ஒன்றாக இருக்கிறது. அவைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.